அப்ப எல்லாம் காசுக்கு தானே, தீனிக்கு தானே. அப்ப தீனுக்கு இல்லை. மௌலுது என்பது தீனுக்காக அல்ல, தீனிக்காக. விளங்குதா இல்லையா? எல்லாம் காசு தான், காசு சோறு. அப்ப இந்த அடிப்படையில தான் இவங்களுடைய மௌலுது ஓதி ஓடிக்கிட்டு இருக்கு. அப்படின்றதுனால தான் இதை வந்து இபாதத்தா அவர்கள் செய்யறது இல்லை. நல்லா நினைக்கிறது. இவர்கள் வந்து என்ன செய்யறாங்க அப்படின்னா, சினிமா பாட்டில் ஓத முடியுமா? குர்ஆன் வசனத்தை சினிமா பாட்டில் ஓதினா செருப்பாலே அடிப்பாங்க. பள்ளிவாசல்ல உட்காந்துக்கிட்டு அல்ஹம்துல் சூறாவை வந்து நீ வந்து ஒரு எம்ஜிஆர் பாட்டு மெட்டில் ஓதி பாருங்க, ஒரு நாள் ஓது, நீ நீ வெளியே போயிருவியா அப்படின்னு ஓதிட்டு என்னன்னா என்ன ஆகும்? அப்ப நீ உட்காந்து பள்ளிவாசல்ல உட்காந்து மௌலூது பாட்டை மெட்டில் ஓதுனீன்னா என்ன அர்த்தம்? விளங்குதா? இவர்கள் எங்க கொண்டு வராங்க விளங்குதா? அப்ப அதுல வந்து சேக் அப்துல்லா ஜமாலின்ற அந்த கோமாளியிட கேட்கிறாங்க, ஹஜ்ரத் சினிமா பாடல்கள்ல நம்ம வந்து மௌலுது ஓடலாமா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே அவர்கள் சகோதரர்களே அப்படின்னு ஆரம்பிச்சுட்டாரு. என்ன சகோதரர்களே, சினிமா பாடல்களில் மெட்டெடுப்பது வந்து அதுல வந்து நம்ம வந்து நடுநிலை முக்கியம். என்னவா, நம்ம வந்து தரமான பாடல்களில் மட்டும்தான் மெட்டெடுக்க வேண்டும்.
இதில் அந்த ராகம் போட்டு பாடுவது கேட்பவர்களுக்கு இனிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாடுவது. நம்முடைய மார்க்கத்தில் ராகம் என்பது கூடாது என்பதல்ல. அதே நேரத்தில் சினிமா பாட்டுகளில் கூட நாகரிகமான மெட்டுக்கள் இருக்கிறது, அது பிரச்சனை இல்ல. இந்த மெட்டு சினிமா வந்து பிடிச்சி அதனால கூட சொல்ல முடியாது. நமக்கு ராகம் போடுவது, குர்ஆன் குர்ஆன் ஓதுவதே பாப்பீங்கல்ல, அது ஒரு வகையான ராகமா தான் இருக்கும். காரிகள் ஓதுறதெல்லாம் பாக்குறீங்கல்ல, அது ஒரு வகையான ராகத்தோடு ஓதுவாங்க. அது ஒரு ராகம் பெருசு இல்ல. அதே நேரத்தில் சினிமா பாட்டுன்ற உடனே டப்பாங்குத்து பாட்டெல்லாம் இருக்கும், அசிங்கமான பொருள்ல பாடுற அந்த மீனிங்ல பாடக்கூடாது. ஏன்னு கேட்டா அந்த மெட்டுல பாடும்போது கேட்பவர்கள் அந்த பாட்டோட நினைவு வந்துடும், அது கூடாது. அதே நேரத்தில் சினிமா பாட்டுகளில் கூட நாகரிகமான மெட்டுக்கள் இருக்கிறது, அது பிரச்சனை இல்லை. ஏன்னா எதுலுமே நம்ம நடுநிலையா போகணும், ராகமே கூடாதுன்னு சொல்ல கூடாது சொல்லக்கூடாது.
டப்பாங்குத்து பாடல் அது கூடாது, அது ஹராம். ஏன்னா தக்குவா நமக்கு முக்கியம், என்ன நடுநிலை நமக்கு முக்கியம். டப்பாங்குத்து பாடல் கூடாது, குத்து டப்பா ஓகே பிரச்சனை இல்லை வச்சுக்கலாம். என்னன்னு கேட்டா இதுதான் வந்து மௌலுது, இது ஒரு இபாதத். இதுக்கு வந்துக்கிட்டு கொடி பிடிச்சிக்கிட்டு நாங்கள் இவ்வளவு சிற்கு இல்லை, நாங்கள் நிரூபிக்க தயாராக இருக்கிறோம். அதுதான் இங்கே தான் நாறிக்கிட்டு கிடக்க, மொத்தத்துக்கு சாக்கடையிலையும் மூழ்கி கிடக்கிற, மனுஷ மலத்திலையும் போட்ட பிறண்டுகிட்டு இருக்க, எந்திரிச்சு நின்றுக்கிட்டு ஒரு பொட்டு தூசி இருந்தால் காட்டு பார்ப்போம், நான் வர தயார் அப்படின்னா என்ன அர்த்தம்? வந்தாலே நாறிக்கிட்டு இருக்கு, நீ வந்து நிக்கிறத பார்த்தாலே உன் மூஞ்சில அப்பி இருக்கு. விதவிதமா ஐட்டத்தை எடுத்து இருபத்தஞ்சு வருஷமா எரிஞ்சுக்கிட்டு இருக்கோம் உன் மூஞ்சில. எல்லாத்தையும் வாங்கிக்கிட்டு கோவை விவாதத்துல வச்சு இந்த முஸ்தபா மஸ்லின்னு ஒரு ஆள் பேசியிருக்கானே, அந்த வீடியோ கிளிப்பு ஓடிக்கிட்டு இருக்கு. தயாரா விவாதத்துக்கு வருகிறீர்களா, ஆமா நீங்கெல்லாம் ஆம்பளையா அப்படின்னு சொல்லிட்டு பேசுறான் அந்த ஆள் பேசுறான்.
இந்த மேலப்பாளையத்துல சம்சுல்லுஹா இருக்கிறல்ல, அவர் தானே மாநில தலைவர். வர சொல்ல பார்க்க தைரியமான ஆம்பளை இருந்தா வரட்ட பார்க்குமே.
இங்கதான் நிக்கிறேன், இந்த மேலப்பாளையம் தான். இந்த மேலப்பாளையத்துல போட்டுருமா? சுபஹான மௌலிதுல ஏதாவது ஒரு அடியில நீ சிரிக்க காட்டுற பாக்கும், காட்டுங்கடா. ஆனா வர மாட்டானோ. இனிமே ஓடி வருக கோடி வருகன்னா செருப்பு தூக்கிருங்க.
நாலு வருஷத்துக்கு முன்னாடி அந்த விவாத அரங்கத்துல வச்சு புதவையில ஏறி ஏறி மிதிக்காத முறையா அந்த கிளி கிழிச்சிருக்கும். நாலு கிளி கிழிச்சிருக்கும். நாலு நாள் ரெண்டு நாள் விவாதத்துல எடுத்து பார்த்தீங்கன்னா அவ்வளவு கிளி கிளின்னு கிழிச்சிருக்கிறோம். விவாதத்துக்கு வரும்போதே சொல்லிட்டு வந்துருவாங்க போல, ஒரு கப்பு ஒன்று ரெடி பண்ணி வைங்க அப்படின்னு சொல்லி வெற்றி வீரர் விவாத புகழ் முஸ்தபா மஸ்லஹியும் போட்டு ரெடி பண்ணிடுவாங்க போல. உடனே எங்கிட்ட வெளியே அம்புட்டு அடியை வாங்கிட்டு புது ட்ரெஸ்ஸை மாட்டிக்கிட்டு வெற்றி வீர வேண்டு கிளம்பிடுறாங்க. இப்படிதான் நடக்குது. அந்த விவாதத்தை எடுத்து பாருங்க. இந்த சேக் அப்துல்லா கோமாளியை உட்கார வச்சுக்கிட்டு அவர் அந்த ஆள் உட்கார்ந்துருக்காரு, முஸ்தபா மஸ்லஹி இருக்காரு. இந்த இதை போடுறோம், எதை இந்த பத்துவா, சகோதரர்களே நீங்க வந்து தரமான பாடல்களில் இருந்து நீங்கள் மெட்டெடுக்க வேண்டும், ஏன்னா வந்து குத்து டப்பாங்குத்து வேண்டாம் அப்படின்னு பேசுறாரு இருந்தாரு. இது எவ்வளவு பெரிய கேவலம் இது அப்படின்னு சொல்லி கேள்வி கேட்கிறாங்க. ரெண்டு நாள் அப்படியே தான் உட்காந்துருக்காங்க. வாயை திறந்து சலாங்கன்னா கூட பிடிச்சிருவாங்க அவங்க அப்படின்னு சொல்லிட்டு கல்லு மாதிரி உட்கார்ந்துருக்காருங்க. ட்ரைனிங் கொடுத்து கூட்டு வந்திருக்காங்க. எத்தனை நாள் ட்ரைனிங் எடுத்தாலும் தெரியல.
அதாவது வந்து கிளிப்பிங் போறாங்களாம், சம்பந்தம் இல்லாத விஷயங்களை எல்லாம் உள்ள கொண்டு வந்து திசை திருப்பல். என்ன மதுகப்புல இருந்து எவ்வளவு கேவலங்கள், ஆபாசங்கள், அசிங்கங்கள், அயோக்கியத்தனங்கள் இருக்குன்னு அள்ளி போட்டுக்கிட்டு இருக்கிறோம். எல்லாத்தையும் வந்து முட்டு கொடுத்துக்கிட்டு ஆமா இருக்கத்தான் செய்கின்றது அப்படின்னு சொல்லி நியாயப்படுத்தி கொண்டு இப்படி பேசுறீங்கல்ல. உங்களுடைய ஆளு இந்த போடுங்க, நானூத்தி ஐம்பத்தஞ்சாம் நம்பர் போடுங்க, நானூத்தி ஐம்பத்தஞ்சாம் நம்பர். எவ்வளவு பெரிய அசிங்கத்தை சொல்றாருன்னு பாருங்க. குர்ஆனோட ஒப்பிட்டு எவ்வளவு பெரிய கேவலம் என்று பாருங்க.
இதில் அந்த ராகம் போட்டு பாடுவது கேட்பவர்களுக்கு இனிமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக பாடுவது. நம்முடைய மார்க்கத்தில் ராகம் என்பது கூடாது என்பதல்ல. அதே நேரத்தில் சினிமா பாட்டுகளில் கூட நாகரிகமான மெட்டுக்கள் இருக்கிறது, அது பிரச்சனை இல்ல. இந்த மெட்டு சினிமா வந்து பிடிச்சி அதனால கூட சொல்ல முடியாது. நமக்கு ராகம் போடுவது குர்ஆன் குர்ஆன் ஓதுவதே பாப்பீங்கல்ல, அது ஒரு வகையான ராகமா தான் இருக்கும். காரிகள் ஓதுறதெல்லாம் பாக்குறீங்கல்ல, அது ஒரு வகையான ராகத்தோட ஓதுவாங்க. அது ஒரு ராகம் பெருசு இல்லை. அதே நேரத்தில் சினிமா பாட்டுன்ற உடனே டப்பாங்குத்து பாட்டெல்லாம் இருக்கும், அசிங்கமான பொருள்ல பாடுற அந்த மீனிங்ல பாடக்கூடாது. ஏன்னு கேட்டா அந்த மெட்டுல பாடும்போது கேட்பவர்கள் அந்த பாட்டோட நினைவு வந்துடும், அது கூடாது.
பேணுதல்.
அதே நேரத்தில் சினிமா பாட்டுகளில் கூட நாகரிகமான மெட்டுக்கள் இருக்கிறது, அது பிரச்சனை. ஏன்னா எதிலுமே நம்ம நடுநிலையா போகணும், ராகமே கூடாதுன்னு சொல்ல கூடாது சொல்லக்கூடாது.
நடுநிலை முக்கியம், கவனம். என்ன எவ்வளவு பெரிய கேவலம். நீங்க வந்துகிட்டு டல்லாக்கு டோல் டொப்பிமானுக்கிட்டு அடிப்பீங்க.
மெத்தைக்கு மேல உன்னோட சேலன்னு சொல்லிட்டு அந்த மெட்டில வந்துகிட்டு அல்லாஹ்வுடைய தூதரை கேவலப்படுத்தி பாடுவீர்கள். அதுக்கு திருமறை குர்ஆன் ஆதாரமா? திருமறை குர்ஆன் இழுப்பீர்களா? எவ்வளவு பெரிய கேவலம்! அதுல தரமான நடுவ நாகரிகமான பாட்டா போடுங்கடா, டப்பா குத்து பாட்டு போட்டுறாத, குத்து டப்பா போடு போ. ஏன் நடுநிலை முக்கியம். அல்லாஹ்வுடைய அச்சம் இல்ல, அல்லாஹ்வுடைய பயம் இல்ல, இது ஆபாசமா தெரியல, இது அசிங்கமா தெரியல, இதெல்லாம் நியாயப்படுத்துவீர்களா? அப்ப அல்லாஹ்வுடைய தூதர் மேல கேவலப்படுத்தி அவங்களுடைய அல்லாஹ்வுடைய தூதரை கேவலப்படுத்துறத விட பெரிய ஆபாசம் இது. சினிமாவை தூக்கி பிடிக்கிறத விட பெரிய கேவலம் இது. பதில் சொல்லுங்க.
அவ்வளவு போட்டு கிளி கிளின்னு கிழிக்கிறோம். ரெண்டு காதையும் பஞ்சை வச்சு அரைச்சிட்டாரா, இல்ல வந்து வாயில வேற எதுவும் வந்துகிட்டு அல்வா அல்வா போய் ஒட்டிக்கிடுச்சா, ஒன்றும் தெரியல நமக்கு. அப்படியே உட்கார்ந்துருக்காரு. ஏன்னா உன்னைய போட்டு இந்த கிளி கிழிக்கிறோம்ல, இந்த மாதிரி சினிமா தரமான சினிமா பழந்து மெட்டெடுக்கணும்னு சொல்ற, இது வந்து இஸ்லாமான்னு சொல்லி கேள்வி கேட்கிறோம். நீ எவ்வளவு பொய்களை சொன்ன, புழு மூட்டைகளை சொன்ன, மதகு மௌலுதுன்ற பேர்ல இப்படி வந்துகிட்டு நீ சொல்லியிருக்கேன்னு கேட்கிறோம். அப்படியே ஊம சைத்தான் மாதிரி உட்கார்ந்துருந்தாரே ஒழிய வெளியே போயிட்டு வெற்றி வே வீர வெற்றி வெற்றின்னு கடந்து கத்திக்கிட்டு இருக்காங்க. அப்ப வந்து இது எவ்வளவு பெரிய கேவலம். அதுல போட்டு அந்த உரி உரிச்சோம், விவாதத்துல அந்த உரி உரிச்சிருக்கிறோம். அந்த ஒரு வெற்றி வீரர் தான் இப்போ வந்துகிட்டு விவாதத்துக்கு தயாரா? நாலு வருஷத்துல மறந்து போச்சு அடி வாங்கினதுக்குள்ள. என்னெல்லாம் ஏறி மிதிச்சோம், எப்படிலாம் கொதவாலையில ஏறி மிதிச்சோம், எப்படிலாம் வந்து அவர்களை வந்து போட்டு உரி உரின்னு உரிச்சோம் என்பதையெல்லாம் மறந்து மறந்துட்டு மக்கள் மறந்துட்டு நினைக்கிறாங்க. மறக்கலாம் இல்லை, அம்புட்டு ஞாபகம் இருக்கு. அம்புட்டு நாங்க கேட்ட கேள்வி, நீ விவாதத்துக்கு வர்றதெல்லாம் நீ ரெண்டாவது கேட்கிற கேள்விக்கு, நீ கேட்ட கேள்வி நான் கேட்டது எத்தனை வருஷம் ஆச்சு, நாலு வருஷம் ஆகி நீ வந்து பதில் சொன்னியா? முதல்ல அந்த விவாதத்துல அவ்வளவு கிளி கிழிச்சோமே, அவ்வளவு கேள்வி கேட்டோமே, பதில் சொன்னீங்க இல்லையே.